அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய பாடம் ஜும்ஆ தொழுகை, ஸலாத்துல் ஜும்ஆ. ஜும்ஆ என்ற பதம் அரபிச் சொல், அதை எப்படி மொழிய வேண்டும்? ஒன்று இருக்கிறது ஜுமுஆ, ஜீமுக்கும் வம்மம் மீமுக்கும் வம்மம், ஜுமு ஜுமுஆ என்றும் சொல்லலாம், ஜும்ஆ என்றும் சொல்லலாம். ஜும்மான்னு ஒன்று இல்லை, ஜும்மா இல்லை, அந்த மீமும் ஐனும் வர வேண்டும். ஜும்ஆ அல்லது ஜும்ஆ, ஜும்ஆ என்றும் சொல்லலாம், ஃபதஹ் வச்சியும் சொல்லலாம். ஜும்ஆன்றது ஒன்று சேர்றது. சும்மிய லிஜ்திமாஇன் நாசி லஹா, வெள்ளிக்கிழமை வந்தால் முழு ஊரும் அந்த பள்ளிவாசலில் ஜும்ஆ தொழுகைக்காக வேண்டி மக்கள் ஒன்று சேருகிறார்கள் என்பதற்காக அந்த நாளில் அந்த பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்பதாகவும், வகையில லிமா ஜுமிஆ ஃபி யௌமிஹா மினல் ஹைர், அந்த நாளில் எல்லா வகையான நலவுகளும் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக வேண்டி ஒன்று சேரும் நாள் என்று அந்த நாளுக்கு பெயர் சூட்டப்பட்டதாக பலவாறாக ஃபுக்ஹாக்கள் காரண பெயர் சொல்லுகிறார்கள். இது எப்படியோ ஒரு காலம் இருந்தது ஜும்ஆ என்ற அந்த தொழுகைக்காக வேண்டி இன்னும் சில கிராம பகுதிகளிலே இருக்கிறது, ஒரு இடத்துல தான் அந்த ஜும்மா தொழுகை நடக்கும். நிறைய தக்கியாக்கள் அந்த பள்ளிவாசலுக்கு கீழால இயங்கினாலும் கூட ஜும்ஆ பள்ளின்றது வந்து ஒரு பள்ளி, வாரத்திற்கு ஒரு முறை முழு ஊரும் அந்த கிரவுட் வந்து அந்த இடத்துல சேரக்கூடிய அமைப்பில் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அவாலி என்ற பகுதிகளில் இருந்து கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஜும்மா தொழுகைக்கு வருவாங்க. கிட்டத்தட்ட மஸ்ஜிது நபவியிலிருந்து ஒரு மூணு நாலு மைல்கள் தூரம் இருந்து ஜும்மாவுக்கு வருவார். முன் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தது. ஆனா இப்ப விசேஷமாக இந்த கொரோனாவுக்கு பின்னால் லேசிக்காக வேண்டி சில சில தக்கியாக்கள்ல கூட அந்த ஜும்மா தொழுது கொள்ளுமாறு அனுமதி கொடுத்தது அப்படியே பிடிச்சி சில பேர் அதை அப்படியே நிரந்தரமாக ஆக்கி கொண்டாங்க. அந்த பெரிய ஜும்மா பள்ளி வாசல் நிர்வாகங்களோடு சில தகராறுகள் கூட ஏற்படுகின்ற அளவுக்கு ஜம்மியத்துல் உலமா தலையீடு செய்தும் கூட தீர்த்து வைத்துக் கொள்ள முடியாத அளவுக்கு கிட்ட கிட்ட உள்ள பள்ளிகள்ல கூட ஜும்மா தொழுகிறாங்க. இது எந்த அளவுக்கு சிஹத்தாகும் என்பதுல கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஒரே ஊர்ல ரெண்டு ஜும்மா காரணம் இல்லாமல் கூடாது. அப்படி ஜும்மா ரெண்டு நடந்துச்சுண்டா அதுல முதலாவது நடக்கிற ஜும்மா தான் கபூல் ஆகும். முதலாவது ஆரம்பிக்கிற பள்ளியில உள்ள ஜும்மா தான் கூடும், மற்ற ஜும்மாக்கள் கூடாது என்றெல்லாம் கிதாபுகள்ல எழுதுறான். அதனால நாங்க மிச்சம் கவனமாக இருக்கணும். வாரத்திற்கு ஒரு தடவை முழு ஊர் மக்கள் அஞ்சு நேர தொழுகைக்கு சின்ன சின்ன தக்கியாக்கள்ல சேர்றது சரி. ஜும்ஆ தொழுகை என்று வருகின்ற பொழுது பெரிய ஒரு கிரௌட் உண்டு, ஒரு இஸ்லாமிய சின்னம் வந்து அந்த இடத்துல வெளிப்படணும். அதற்காக வேண்டித்தான் இந்த தொழுகை தொழப்படுகிறது, ஒன்று சேர்க்கப்படுகிறது என்ற விடயத்தை நாங்கள் மனசுல வச்சுக்கொள்ளணும். இது எப்படியோ ஜும்மா தொழுகை சம்பந்தமாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீசுகளில் அதனுடைய சிறப்புகளை சொல்லியிருக்கிறார். புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு சமிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் நஹ்னுல் ஆகிரூன் அஸ்ஸாபிகூன யௌமல் கியாம் பைத அன்னஹும் ஊத்துல் கிதாப மின் கப்லினா சும்ம ஹாதா யௌமுஹும் அல்லதி ஃபுரித அலைஹிம் ஃபக்தலஃபு ஃபீஹ் ஃபஹதான அல்லாஹ். அதாவது உம்மத்துகள்ல இந்த உலகத்துல பிறப்பால் ஆக இறுதியானவர்கள் நாங்கள் தான். கடைசியாக பிறந்தவங்க நபீத உம்மத்து. அஸ்ஸாபிகூன யௌமல் கியாம், கியாமத்து நாள்ல எல்லாவற்றுக்கும் முந்தி இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான். உலகத்துல பிறந்தது கடைசியாக பிந்தியதாக இருந்தாலும் கூட கியாமத்துல முதலாவது சொர்க்கம் போறது நாங்க தான், இந்த உம்மத்து தான். நபிமார்களுக்கு பின்னால் எல்லா நலவுகளும் இந்த உம்மத்துக்குத்தான் கியாமத்துல முதலாவது கொடுக்கப்படும். பைத அன்னஹும் ஊத்துல் கிதாப மின் கபிலினா, எங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் எங்களுக்கு முன்னால் இருந்த போதிலும் சும்மஹாதா யௌமுஹும் அல்லதி ஃபுரிது அலைஹிம், முதலாவது இந்த நாள் யகூதிகளுக்கு நசராணிகளுக்கு கொடுக்கப்பட்டது. எந்த நாள்? இந்த ஜும்மாவுடைய நாள். இது சிறப்பான நாள், உங்களோட சிறப்பு உங்களோட சமூகத்திற்கு சிறப்பிற்குரிய நாளாக இந்த நாளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று முதலாவது யகூதிகளுக்கு அந்த நாள் கொடுக்கப்பட்டது. என்று அவங்க தான் முந்திய வேதம் கொடுக்கப்பட்ட முதல் உம்மத், முதல் கௌம். எனவே அவர்களுக்கு இந்த சிறப்பான நாள் கொடுக்கப்பட்டதும் ஃபக்தலஃபு ஃபீ, குர்ஆனிலும் அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த நாளை எடுத்துக்கொள்வதா வேண்டாமா என்பதில் கருத்து வேற்றுமை கொண்டார்கள், கருத்து வேறுபாடு கொண்டார்கள். அவர்கள் எங்களுக்கு சனிக்கிழமையை தாங்க என்று கேட்டான். அதுக்கு காரணம்னு சொன்னான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தை ஆறு நாட்கள்ல படைச்சிருக்கிறான். அல்லாஹுல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்ல வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஆறு நாட்களில் இந்த உலகத்தை படைச்சிருக்கிறான். அப்ப வாரத்திற்கு ஏழு நாட்கள் இருக்கின்றன. அப்ப ஆறு நாட்கள் என்றால் எந்த நாளில் அல்லாஹ் படைக்கிற எந்த விடயத்தையும் செய்யாமல் இருந்த நாள் என்று வருகின்ற பொழுது, பார்க்கின்ற பொழுது அது சனிக்கிழமை தான். சனிக்கிழமை அல்ல எந்த நாளிலும் எந்த படைப்பையும் அந்த நாள்ல படைக்கல். ஞாயிற்றுக்கிழமை தான் படைகோலம் ஆரம்பிக்கிறது.
வெள்ளிக்கிழமை படைச்சி முடிக்கப்படுகிறது. ஆறு நாட்கள். அப்ப அந்த வெள்ளிக்கிழமை கடைசியாக அசருக்கும் பின்னால மக்ரிபுக்கு கொஞ்சம் முன்னால இறுதியாக அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்பு மனித படைப்பு. கடல்ல கடலில் உள்ள மீன்கள், பூமி, மரம், மட்டைகள், மலைகள், வானம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இப்படி ஒவ்வொரு படைப்பு ஒவ்வொரு நாட்டா நாட்களாக அந்த ஆயத்துகள் வருகின்ற பொழுது அதற்குரிய தஃசீரை நாங்கள் பார்ப்போம். ஆறு நாட்கள் அல்லாஹ் படைச்சி சனிக்கிழமை ஓய்வு எடுத்திருக்கிறான். எனவே எங்களுக்கு சனிக்கிழமையை தாங்கன்னு கேட்டு வாங்கினான். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். அந்த ஜும்மாவுடைய நாளை எடுப்பதில் அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு கொண்டார்கள். எனவே அவர்களுக்கு கிடைக்கல. ஃபஹதான் அல்லாஹ், அந்த நாளை அல்லாஹ் எங்களுக்கு அதனுடைய நேர்வழியை காட்டி எங்களுக்கு அந்த நாளை தந்திருக்கிறார். ஃபன்னாசு லனா ஃபீஹி தபஉ, நாங்க கடைசியா வந்தாலும் கூட ஒவ்வொரு யகூதிகளுக்கு ஒரு சிறப்பான நாள், நசராணிகளுக்கு ஒரு சிறப்பான நாள், முஸ்லிம்களுக்கு ஒரு சிறப்பான நாள். ஓடர்படி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய சிறப்பான நாளைக்கு பிறகுதான் அவர்களுடைய சிறப்பான நாள் வருகிறது. நாங்க பிந்தி வந்தாலும் கூட சிறப்பான நாள் முதலாவது வெள்ளிக்கிழமை, அதுக்கு பிறகு சனிக்கிழமை யகூதிகள், ஒன்னசாரா பாதகர், ஞாயிற்றுக்கிழமை நசராணிகள், கிறிஸ்துவர்களுடைய விசேஷ தினம் ஞாயிறு, யகூதிகளுடைய விசேஷ தினம் சனி, எங்கட வெள்ளி. அப்ப ஓடர் படி பார்த்தாலும் இங்கால வந்து பார்க்கிற நேரம் வெள்ளி முதல்ல எங்கட தினம் தான் வருகிறது என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாள் முதலாவது நாங்க கடைசியா வந்தாலும் அந்த சிறப்பான நாளுடைய பாக்கியம் எங்களுக்குத்தான் கிடைத்திருக்கிறது. வஹிய அஃதலு ஸலவாத், ஜும்மாவுடைய தொழுகை இருக்கிறதே, அந்த ஜும்மாவுடைய தொழுகை தொழுகைகளிலே ஆக சிறந்தது. வயவுமுஹா அஃதலுல் ஐயாம், ஜும்மாவுடைய நாள் நாட்களிலே ஆக சிறந்தது. வஹைரு யௌமின் தலஅத் ஃபீஹி ஷம்ஸ், சூரியன் உதிக்கின்ற நாட்களில் ஜும்மாவுடைய நாள் தான் ஆக சிறந்த நாள். யஅதிகுல்லாஹு ஃபீஹி அல்லது யுஅதிகுல்லாஹு ஃபீஹி சித்தமியத் அல்ஃபி அத்தீகின் மினன் நார், ஹதீஸ்ல வருகிறது. முக்னில் முஹ்தாஜில் இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆறு லட்சம் பேரை நரக விடுதலை அளிக்கிறார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆறு லட்சம் பேரை நரக விடுதலை அளிக்கிறான். எனவே அந்த விடுதலையை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளித்து சுத்தமான ஆடை அணிந்து, உங்கள்கிட்ட இருக்கிறதிலே ஆக விசேஷமான ஆடைகளை அணிந்து, வீட்டிலே உது எடுத்துக்கொண்டு மனம் பூசியவர்களாக வேறெந்த நோக்கமும் இல்லாமல் அல்லாஹுடைய மாளிகையாம் அந்த ஜுமாவுடைய பள்ளிவாசலுக்கு நீங்கள் ஆஜராகி யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காம இமாமுக்கு முன்னால எவ்வளவு நெருக்கமான இடம் இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து அமைதியாக நீங்கள் அமர்ந்து அந்த தொழுகையை சம்பூர்ணமாக முடித்தால் சில நேரம் அந்த பட்டியலில் உங்களுடைய பேரும் இணைத்துக் கொள்ளப்படலாம். ஆனா துரதிர்ஷ்டவசம் என்ன தெரியுமா? இப்ப யாரை விடுதலை செய்யறது என்று வருகின்ற பொழுது ஜும்மாவுக்கு வந்தவங்களை தான் விடுதலை செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, ஜும்மாவுடைய நாள் காலை பொழுதுல மலக்குமார்கள் பள்ளிவாசலுடைய தலைவாசல்ல வந்து உட்கார்ந்துக்கிடுவாங்க.
வரக்கூடியவர்கள் எல்லாத்தையும் பேர் லிஸ்ட் பதிவு செய்யப்படும். அதுல முதலாவது நேரத்தில் வரக்கூடியவர்களுடைய பேருக்கு அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் சதக்கா செய்த நன்மை கொடுக்கப்படும். ரெண்டாவது வரக்கூடியவர்களுக்கு ஒரு மாடு, மூணாவது நேரத்தில் வரக்கூடியவர்களுக்கு ஒரு ஆடு, நாலாவது நேரத்தில் வரக்கூடியவர்களுக்கு ஒரு கோழி, கோழி அறுத்து சதக்கா செய்த நன்மை கிடைக்கும். ஐந்தாவது இமாம் மிம்பருக்கு ஏறுறதுக்கு கொஞ்சம் முன்னால், அந்த ஜும்மாவுடைய நாள் காலை பொழுது சூரியன் உதிச்சதுக்கு பின்னால அந்த நேரத்தை அஞ்சா பிரிச்சா, அந்த நேரத்தை அஞ்சா பிரிச்சு பார்த்தா அதுல அஞ்சாவது நேரத்துல வாரவருக்கு ஒரு முட்டையை சதக்கா கொடுத்த நன்மை கிடைக்கும். அப்ப ஒட்டகம் எங்கே இருக்குது, முட்டை எங்கே இருக்குது? ஒட்டகம் வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபா வரும் பழைய கணக்கு. இப்ப ஒட்டகம் எல்லாம் அங்க ஹஜ்ஜில போய்த்து கொடுக்க இயலாது. இப்ப எத்தனை ரியால் வருகுதுன்றதே தெரியாது. சரி, ஆறு லட்சம்னு நாங்க ஒரு மேலோட்டமா வச்சு கொண்டாலும் ஒட்டகம் ஆறு லட்சம், முட்டை அறுபது ரூபா, முட்டை வந்து அறுபது ரூபா. இந்த அறுபதுக்கும் ஆறு லட்சத்துக்கும் எவ்வளவு வித்தியாசமே. அப்ப ஒவ்வொரு கிழமையும் ஒரு ஒட்டகம் கொடுக்குறேன்டா வந்து சுபஹானல்லாஹ். அதுல துரதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? அந்த அஞ்சாவது நேரத்துல வந்தவங்க ஒரு முட்டையை சதக்கா கொடுத்த நன்மையாவது இருக்கிறார். அதையும் தாண்டி இமாம் மிம்பருக்கு பிறகு ஏறினத்துக்கு பின்னால வாரவங்க அவங்களோட பேரே பதிவு செய்யப்படாது. ஏண்டா மலக்குமார்கள் அந்த பதிவேற்ற வேலையை முடிச்சிட்டு அவங்களும் பள்ளிகளுக்கு வந்துருவாங்க. அப்ப இவங்க வந்து எப்படின்னா ஜனாசாக்கள் வீட்டுக்கு போயிட்டு சில நேரம் வாரே, உதாரணமா ஒரு ஆள் வாப்ப மௌத்தாவினாருண்டா ஜனாசாவுக்கு போனா மெனக்கெட்டு நாங்க எல்லாரும் ஜனாசாவுக்கு போயிட்டு அந்த மகன்கிட்ட சலாம் கொடுக்காம வாரல்ல. ஏண்டா நான் வந்தேன்றது விளங்கணும். அந்த எங்கட பேச்சுக்கும் சொல்லுவாங்க, சும்மா தலையை காட்டிட்டு வாரேன், நான் வந்துட்டேன் என்று விளங்கும். அப்ப அதனாலதான் அவருக்கு சலாம் கொடுத்துட்டு வார். ஒருத்தர் எங்களுக்கு கல்யாணத்துக்கு சொன்னா சும்மா போயிட்டு தின்னுட்டு பின்பக்கத்தால வாரது இல்லையே. அட எங்களை மதிச்சு சொன்னவருக்கு நான் உங்களோட உங்களோட பேச்சை மதிச்சு நான் வந்துட்டேன்ன்றது அவருக்கு விளங்கும். அப்ப அவர் ஒரு சந்தோஷப்படுவார். அதுதானே நோக்கம். அப்ப அப்படி வராம போனா நாங்க வந்தோமா வரலையான்றது ஒன்றும் தெரியாம போனா அந்த வருகையில கபூல் எத்திரிக்காது. நான் வந்தீங்களா அப்படியா சரின்னு சில நேரம் அவர் நம்புவார், நம்பாமல் இருக்கலாம். இது மாதிரி இந்த இமாம் மிம்பருக்கு ஏறினத்துக்கு பின்னால வந்துட்டு போறது வேஸ்ட் மாதிரி. வரத்தான் வேணும், தொழுகிறது எல்லாம் பிரச்சனை அல்ல. ஆனா அங்க சம்பூர்ணமான கூலி கிடைக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த நாள்ல ஆறு லட்சம் பேரை நரக விடுதலை கொடுக்கிறான் என்றா அது வந்தவர்களுக்கு தானே கொடுப்பான். வந்தவர்களுடைய லிஸ்ட்டை பார்த்து தான் வேலை நடக்கும். வந்தவர்களுடைய லிஸ்ட்டை பார்த்து தான் வேலை நடக்கும். கை சேதம் என்னாண்டா, இப்ப முடிஞ்ச வருஷம் முடிஞ்சிருச்சு, அதுல கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஐம்பது ஜும்மாக்கள் போயிருக்கும். ஐம்பது ஜும்மாவுலையும் அல்லது நாற்பத்தெட்டு ஜும்மாவுலையும் கூட ஒரு தடவையாவது இமாம் மிம்பருக்கு ஏற முன்னால வராதவங்க பல பேர்.
ஒரு பள்ளிவாசல் ஒரு ஜும்மாவுக்கு சேர்றாங்கன்னா இங்க இந்த பள்ளிக்கு ஒரு ஆயிரம் பேர் சேர்றாங்கன்னா மதரசா பிள்ளைகள் இல்லாட்டி ஒரு இருநூறு பேராலும் இருப்பாங்களா? ஆரம்பிக்கிற நேரம் இருக்க மாட்டாங்க. அப்ப மத்த எட்நூறு பேருக்கும் வந்து அந்த பாக்கியம் இல்லாம போ. அந்த அறவருக்கு முந்தி வராம இவர்கள் வீட்டுல என்னத்தை பெருசா சாதிச்சிருப்பாங்க? இவர்கள் வியாபாரத்துல கோடிக்கணக்கு தேடியலுமா, கோட்டை கட்டேலுமா, ஒன்றுமே இல்ல. நல்லா தெரியும், வெள்ளிக்கிழமை பாங்கு செல்ற நேரம் தான் டவலை கழுத்துல போடுவான் குடிக்கிறது. அப்ப இதை பாரதூரங்கள் தெரியாது. எனவேதான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது நாட்களிலே ஆக சிறந்தது, தொழுகைகளிலே ஆக சிறந்த தொழுகை, சூரியன் உதித்து மறைகின்ற நாட்களில் ஆக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. ஆறு லட்சம் பேரை அல்லாஹ் அந்த வெள்ளிக்கிழமை நாளில் நரக விடுதலை கொடுக்கிறான் என்றெல்லாம் சொல்லிட்டு சில எச்சரிக்கைகளையும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொன்னாங்க, மன் மாத்த ஃபீஹி கதபல்லாஹு லஹு அஜ்ர ஷஹீதி வவுகிய ஃபித்னத்தல் கப்ர். யாரெல்லாம் அந்த வெள்ளிக்கிழமை மௌத்தாகிற சந்தர்ப்பம் கிடைக்குதோ இவர்களை அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்து கொடுப்பான். வெள்ளிக்கிழமை மௌத்து வாரது பெரிய ஒரு பாக்கியம். அது மாத்திரமல்ல, வெள்ளிக்கிழமை மௌத்தா போனவங்க கபருடைய சோதனைகளை விட்டும் பாதுகாக்கப்படுவார்கள் என்றெல்லாம் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி முடிவை பத்தி எழுதுற பாடத்திலையும் கூட வெள்ளிக்கிழமை மௌத்து வர்றது அவருடைய கேள்வி கணக்கு லேசாகும், கபருடைய வேதனை அவருக்கு நீக்கப்படும், ஷஹீதுடைய அந்தஸ்து அவருக்கு கிடைக்கும் என்ற எவ்வளவு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும் அந்த நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தரக ஸலாஸ ஜுமஇன் தஹாவுன தபஅ அல்லாஹு அலா கல்பிஹி. யார் தொடர்ந்து எந்த காரணமும் இல்லாமல் மூன்று ஜும்மாக்களை மூன்று ஜும்மாக்களை தொடர்ந்து கண்டினியூவாக விட்டு விடுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தை மறதியாளர்களில் உள்ளவர்கள் என்று சீல் பண்ணிடுவான். அந்த சீலை கியாமத்து வரைக்கும் அழிக்கவே மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். சின்ன சின்ன காரணங்களுக்காக சில பேர், அதுவும் இந்த கொரோனாவுக்கு பின்னால இந்த ஜும்மாவுக்கு வாரதும் சர்வ சாதாரணமா ஆயிடுச்சு ஆட்கள். அதுக்கு முந்தி ஜும்மா மட்டும்தான் நூத்துக்கு நூறு செஞ்சு கொண்டிருந்தாங்க. அந்த பழக்க தோஷம், பள்ளி போனா பள்ளி மூடிக்கும், அங்க தொலை கிடைக்காது, அப்படியே உடுபட்டது. அது அப்படியே சில பேர் வாழ்க்கையில அந்த ஜும்மாவுக்கு கூட ஆஜராகாமல் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல பல பேர் இருக்கிறான். சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லயன்தஹியன்ன அக்வாமுன் அன் வத்இஹிமுல் ஜும்ஆத். ஜும்மாக்களை விடுவதை விட்டும் மக்கள் தவிர்ந்து கொள்ளட்டும், ஜும்மாக்களை விட்டு விடுற அந்த பாவத்தை விட்டும் மக்கள் தவிர்ந்து கொள்ளட்டும் என்றால் ஜும்மா உற்றக்கூடாது, தொடர்ந்து அதுக்கு வர வேண்டும். அவு லயஹ்திமன் அல்லாஹு அலா குலூபிஹிம் சும்ம லயகூனுன்ன மினல் காஃபிலீன். அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்துல சீல் பண்ணிடுவான், மறதியாளர்கள் என்றும் உள்ளவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள். அதுக்கு பின்னால் அவர்களுக்கு என்னத்தை பயான் பண்ணினாலும் படாது. ஏண்டா அவர்களுடைய கல்புகள் பூட்டு போடப்பட்டு கல்புகள் திறக்காது. எனவே ஜும்மாக்களுடைய விஷயத்துல எங்களோட பிள்ளைகளுக்கும் தான் சில பேர் இருக்கிறாங்க, ஸ்கூலுக்காக வேண்டி ஜும்மா இல்லை, அவங்க ஸ்கூல்ல அனுமதி இல்லை, அதனால ஜும்மா இல்லை. சுபஹானல்லாஹ், அப்படியான ஒரு ஸ்கூலுக்கு போறதே ஹராமா இருக்கும். அப்படியான ஒரு ஸ்கூலுக்கு போறதே ஹராமா இருக்கும் நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் அப்படியான ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல்களாக தான் இருக்கும்.
வீணாக சல்லியம் கொடுத்து காசையும் கொடுத்து அல்லாஹுடைய கோபத்தையும் சம்பாதிச்சு அதுக்கு பின்னால் அவருக்கு அந்த தொழுகை சர்வசாதாரணமா ஆகிடும். எங்கட சமூகத்துல வந்து கடமைகள்ல விசேஷம் முக்கியத்துவம் கொடுக்கிறது ஜும்மா தொழுகைக்கு மட்டும்தான். அதுக்கும் இன்னைக்கு சாதாரணமாகிருச்சுன்னு அது கங்கால் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஜும்மாவுடைய டைம்ல வெளியே நடமாடுறது கொஞ்சம் வெக்கமாயி எல்லாரும் கேட்பான், பள்ளி போகலையா பள்ளி போகலையா. கடமைகள்ல முக்கியத்துவம் கொடுக்கிறது ஜும்மா. அதையும் இந்த மாதிரியான சின்ன சின்ன படிப்புகளுக்காக வேண்டி நாங்கள் அதை விட்டு போட்டோம்டா எதிர்காலத்துல இஸ்லாம் கேள்விக்குறியா போயிடும். ரெண்டாவது, ஹராத்துல பேணுதல் ஆயிக்கிறது பண்டி இறைச்சியில மட்டும்தான். பண்டி இறைச்சை விட மோசமான ஹராம் ஒண்டிக்கும்டா வட்டி. வட்டி பண்டி இறைச்சி சாப்பிடுறதை விட மோசமானது. சாராயம் குடிக்கிறது பண்டி இறைச்சி சாப்பிடுறதை விட மோசமானது. ஆனா இன்றைக்கு அது சாதாரணமாயிக்கு. காரணம் என்னன்னா அது சமூகம் பழவிக்குது கொஞ்சம். இந்த பண்டி இறைச்சி தின்றத சின்ன வயசுலேருந்தே அது வெறுப்பை ஏற்படுத்தி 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 அது உள்ளத்துல வெறுப்பாயிக்கு, அவ்வளவுதான். இப்ப பண்டி இறைச்சி திண்டவங்களுக்கு பார்த்து யாரும் சலாம் சொல்ல வானம்னு ஹதீஸ்ல வந்தில்லை. ஆனா சாராயம் குடிக்கிற ஒருத்தரை பார்த்தா வலா துசல்லிமு அலைஹி, அவங்களுக்கு சலாம் சொல்லிடாதீங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாராயம் குடிக்கிறவரார் திருந்தாம மரணப்படுக்கையில இருக்கிறார் என்றால் அவரை நோய் விசாரிக்கிறதும் கூட ஹராமாக்கப்பட்டு அவ்வளவு பெரிய பாவம் அது. ஆனா அது சாதாரண எங்கடாக்கள் பல பேரு இன்னைக்கு ஐஸ் பாவிக்காத வாலிபர்களே இல்லை என்ற அளவுக்கு சமூகத்துல அந்த பாவம் சர்வ சாதாரணமாயிருக்கு. சாலிகான ஒரு குமர பிள்ளைக்கு மாப்பிள்ளை தேடுறேன்டா கல்லுல நாருரிக்கிற மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இன்றைய சர்வ சாதாரணமாகிருச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே கடமைகள்ல முக்கியத்துவம் கொடுக்கிறது ஜும்மாவுக்கு, ஹராம்கள்ல முக்கியத்துவம் கொடுக்கிறது இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு. ஆனா இன்றைக்கு அதுகளும் சர்வ சாதாரண. அது மாதிரி மாமிசங்கள் பரிமாறப்படுற ஹோட்டலுக்கெல்லாம் சாதாரணமா போறான், சாதாரணமா போறான். இப்படி பரிமாறப்படுற நேரம் அப்படி பண்டி இறைச்சியும் வச்சிக்குது. நாங்க அதை திங்கல்லையே இறைச்சத்தான் திங்கிறோம்னு சொல்லி தின்னுட்டு போற பேர்தே கொண்டாட்டங்களை கூட அந்த மாதிரியான ஹோட்டல்கள் எடுத்து அதையும் இன்றைக்கு சாதாரணமாக ஆக்கின்றதுக்கு சில பெற்றோர்கள் முயற்சி செய்யறாங்க. அதனால மிச்சம் இந்த விஷயத்துல நாங்க கவனமாக இருக்கணும். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவை விடுவதை இப்படி எச்சரித்திருக்கிறார்கள். குர்ஆன்லையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமுஅத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை ஸாலிகும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். இந்த ஆயத்துல தான் ஜும்மா விதியாக்கப்பட்டிருக்கிறது. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஜும்மாவுடைய தினத்தில் பாங்கு சத்தம் கேட்டு அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், தொழுகையின் பக்கம் வேகமாக சென்று விடு. பாங்கு கேட்டோன்னு எந்த வேலையும் வைக்க சான்ஸ் அனுமதி இல்லை. பாங்கு கேட்கும் வரைக்கும் வேணுமெண்டா எங்களுக்கு எங்களோட வேலைகள் இருக்கலாம். அந்த பாங்கு கேட்ட உடனே நீங்க ஜும்மா தொழுகைக்காக வேண்டி விரைந்து செல்ல வேண்டும். வதருள் பை, ரெண்டு ஓடரைக்கு, ஒன்று பள்ளிக்கு ஓடணும், ரெண்டாவது வியாபாரத்தை உற்றோம்.
வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், பள்ளிவாசலின் பக்கம் தொழுகையின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். ஸாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் உண்மையிலே அறியக்கூடியவர்களாக இருந்தால் இதுதான் உங்களுக்கு சிறந்தது. கடையை திறந்து வியாபாரம் செய்யறது தான் சிறந்தது மாதிரி விளங்கும். ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான், அதுல சிறப்பில்லை உங்களுக்கு. கடையை மூடிட்டு வியாபாரத்தை அப்படி ஸ்தம்பிதமாக்கிட்டு அல்லாஹுடைய மாளிகைக்கு தொழுகைக்காக வேண்டி நீங்கள் விரைந்து செல்லுவதில் தான் உங்களுக்கு ஹைர் இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல சூரத்துல் ஜும்ஆ என்று ஒரு சூறாவையே அல்லாஹ் இறக்கி ஜும்ஆ தொழுகையை பற்றி அதுல பேசுகிறார். எனவே தொழுகைகள் ஆக சிறந்த ஒரு தொழுகை ஜும்மாவுடைய தொழுகை. நாட்களில் ஆக சிறந்த ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள். சொல்லப்போனால் நோன்பு பெருநாள் ஹஜ்ஜு பெருநாளை விட அல்லாஹுடைய பார்வையில் இந்த ஜும்மாவுடைய தினமாக விசேஷமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பைஹக்கியுடைய ரிவாயத், நோன்பு பெருநாள் யௌமுல் ஃபித்ர், யௌமுல் அத்ஹா, ஈதுல் அத்ஹா, ஈதுல் ஃபித்ர் என்ற இந்த நோன்பு ஹஜ்ஜு பெருநாட்களை விட அல்லாஹ்விடத்திலே சிறந்த அந்தஸ்துள்ள நாள் தான் இந்த ஜும்மாவுடைய நாள். அதிலே ஒரு நேரம் இருக்கிறது. ஒரு முஸ்லிம் அந்த நாளிலே துஆ கேட்கும் பொழுது அந்த நேரத்துக்கு சரியா தோதுவாகினால் அவர் கேட்கிறது உடனடியாக கிடைக்கும். நாங்கள் சொல்லலாம், அவர் எதை கேட்டாலும் அது உடனடியாக கிடைக்கும். எனவே தான் ஜும்மாவுடைய நாள். எனவே ஜும்மாவுடைய மசாலாக்கள் சம்பந்தமாக ஜும்மா யாருக்கு வாஜிபாகும், ஜும்மா யாருக்கு கடமையாகும், எத்தனை பேர் இருந்தால் அந்த ஜும்மாவுடைய தொழுகை கூடும், மதீனாவுல ஜும்மா தொழுகை எங்கு விதியாக்கப்பட்டது, மக்காவுல தான் ஹிஜ்ரத்துக்கு முன்னால விதியாக்கப்பட்டாலும் கூட மக்காவுல ஜும்மா தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தல்ல. அது ஏன் நடத்தல்ல? மதீனாவுக்கு போன பிறகுதான் நடத்தினார்கள். முதலாவது நடத்திய ஜும்மால எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள், முதலாவது மதீனாவுல ஜும்மா தொழுகையை நடத்திய சஹாபி யார் போன்ற விடயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த பாடங்கள்ல தொடர்ந்து வருகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுடைய தினம் முஹர்ரமுடைய மாதத்தில் இருக்கிறோம். முதல் ஜும்மாவை முடித்து விட்டிருக்கிறோம். அடுத்தடுத்த ஜும்மாக்கள் வரும். இந்த வருடம் முடியும் வரைக்கும் நாங்கள் உயிரோடு இருப்போமோ இல்லையோ தெரியாது. எனவே ஜும்மாவுடைய தினத்தில் எந்த வேலை இருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன ஆக்கி நேர காலத்தோட குளிச்சு பள்ளிவாசலுக்கு வந்து சூரத்துல் கஹ்ஃப் போன்ற அந்த அமல்களில் நாங்கள் ஈடுபட்டால் நிச்சயமாக நிறைவான கூலிக்கும் நரக விடுதலை கிடைப்பதற்கும் அது ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே ஜும்மா தொழுகையுடைய மாண்புகளை மகத்துவங்களை பேணி மதிப்பு கொடுத்து அந்த ஜும்மாவை கௌரவத்தோடு ஒவ்வொரு வாரமும் நடந்து கொள்ள நாம் அனைவர்களும் முயற்சி செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காக நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.